ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக இருபத்தாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் ஐநூறு நபர்களுக்கு annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் எம் மருதுபாண்டி அன் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் பெற்றோர் மொக்கையன் அவர்களின் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.